பணி நியமன ஆணை வழங்குமாறு மாண்புமிகு முதல் அமைச்சர் அவர்களை பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை பணி நியமன ஆணைகளை வழங்குமாறு பணிவன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். மருந்தாளுநர்கள் திருமதி மதுபாலா, திருமதி பிரிட்டியா, திரு அசாருதீன். நேரடி உதவியாளர்கள் திருமதி பிரியதர்ஷினி, திருமதி யூசப் சுலைகா, திரு கமல் சக்தி. தொழில் வழிகாட்டி ஆலோசகர்கள் திருமதி பிரேமா. மாண்புமிகு மருத்துவ மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் அவர்களை நன்றி தெரிவிக்குமாறு பணிவன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
மக்கள் நல்வாழ்வுத்துறையில் ஆயிரத்தி நானூற்றி எழுபத்தி நாலு மருந்தாளுநர்கள், உதவியாளர்கள் மற்றும் தொழில் வழிகாட்டி ஆலோசகர்கள் என்று பணியிடங்களை எம்ஆர்பியின் மூலமும் டிஎன்பிஎஸ்சியின் மூலமும் இன்றைக்கு பணியாணைகளை தந்து வீற்றிருக்கிற மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்களுக்கு மக்கள் நல்வாழ்வுத்துறையின் சார்பிலும் ஒட்டுமொத்த மருத்துவ சமுதாயத்தின் சார்பிலும் நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த அரசு பொறுப்பேற்றதற்கு பிறகு கடந்த மூன்று ஆண்டுகளில் ஏற்கனவே ஆறாயிரத்தி இரநூத்தி எழுபதுக்கும் மேற்பட்டவர்களுக்கு, குறிப்பாக மருத்துவர்களுக்கு, செவிலியர்களுக்கு, ம மருத்துவத்துறையின் மற்ற அலுவலர்களுக்கு பணியாணைகள் தரப்பட்டிருக்கிறது. இந்தியாவின் வரலாற்றில் முதன்முறையாக பணியாளர்களுக்கு ஃப்ரெஷ் கேண்டிடேட்ஸுக்கு கவுன்சிலிங் செய்யப்பட்டு அவரவர்கள் விரும்புகிற இடங்களுக்கு பணியாணைகள் தரப்படுவது என்பது இதுதான் முதல் முறை. அந்த வகையில் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர்கள் தகுதி படைத்தவர்களுக்கு வாய்ப்பை தந்து தமிழ்நாட்டில் மிகப்பெரிய பிரகாசமான வேலை வாய்ப்புகளை இன்றைக்கு அளித்து கொண்டிருக்கிறார்கள். அதற்காகவும் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர்கள் நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம். முப்பத்தி ஆறாயிரத்திற்கும் மேற்பட்டவர்களுக்கு கலந்தாய்வு மூலம் தகுதிகளின் அடிப்படையில் இடமாற்றம் செய்வதற்கும் இந்த துறைக்கு உத்தரவிட்டு அதை மிக சிறப்பாக நிறைவேற்றி இந்தியாவுக்கே வழிகாட்டும் முதல்வராக இருந்து கொண்டிருக்கிற மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர்களுக்கு துறையின் சார்பில் நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம்.